இந்த CCTV footage மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம நியூஸ் சேனல்ல பார்த்துருப்போம். சில பேர் அவங்க வீட்டை கூட CCTV camera வச்சிருக்கலாம், இல்லை கடையில் வச்சிருக்கலாம். சில பேர் யாருக்கும் தெரியாம spy camera கூட வச்சிருக்காங்க. சரி இருக்கட்டும், இப்போ எதுக்கு நீ CCTV பத்தி பேசுற, என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? CCTV camera பத்தியும் ஃபுட்டேஜ் பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ உங்க வீட்டில் CCTV camera இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க வீட்டை மட்டும் கவர் பண்ணாம ஆப்போசிட்ல இருக்க வீட்டையோ இல்லை பக்கத்துல இருக்க வீட்டையோ அந்த வீட்டோட டோரையோ இல்லை ஜன்னலையோ வந்து கவர் ஆகுது, கவர் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அவங்க ப்ரைவசியை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பாதி பேருக்கு இந்த கொஸ்டின் வந்திருக்கும். சரி, எங்க வீட்டில தான் CCTV கேமராவே இல்லையே, அப்புறம் நான் எதுக்கு இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பதில் சொல்றேன். இப்போ நீங்க வெளியே எங்கேயாவது போறீங்க, இல்லை உங்க வீட்டுக்கு வெளியே உங்களோட பொருள் ஏதாவது தொலைஞ்சு போயிடுச்சு, வெளியே ஃபங்க்ஷனுக்கு போற இடத்துலயோ இல்லை மேரேஜ்க்கு போற இடத்துலயோ உங்களோட பொருள் தொலைஞ்சிருச்சு, என்ன பண்ணுவீங்க? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லார்ட்டையும் போயிட்டு விசாரிப்பீங்க. விசாரிச்சு கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? நேரா போய் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்போம். போலீஸ் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட இருக்க டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு வேற ஏதாவது CCTV camera இருக்கா, எப்படியாவது ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. தலையை சுத்தி நம்ம ஏன் மூக்க தோடணும்? நம்மளே டேரெக்டாக போய் அங்கே ஏதாவது CCTV camera இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஹவுஸ் ஓனர்கிட்டயோ ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்டயோ போய் நாங்கள் இந்த மாதிரி ஃபுட்டேஜை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க காமிச்சா ஆச்சு. இல்லை அப்படி காமிச்சு அந்த பொருள் அங்கே யாரோ ஒருத்தங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டேஜை நீங்கள் ஒரு காப்பி கேட்குறீங்க அப்படின்னா சில பேர் தருவாங்க, சில பேர் தரமாட்டாங்க. தந்தா ஓகே, இஷ்யூ வந்து ரிசால்வ் ஆயிடுச்சு. இன்கேஸ் அவங்க தரல அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? வேற வழியே இல்லை, நம்ம போலீஸ் கிட்ட போய் தான் ஆகணும். இந்த மாதிரி நீங்கள் அவங்க கிட்ட இப்போ டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி சொல்லலாம், அந்த மாதிரி ஃபுட்டேஜ் பார்த்தா அங்கே இருக்கு, அவங்க யார் திருடினாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம், ஸோ நீங்கள் வந்து கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா போலீஸ் வந்து கேட்பாங்க. போலீஸ் அப்படி வந்து கேட்கலாமா? கண்டிப்பாக கேட்கலாம். அப்படியே போலீஸ் வந்து கேட்டாங்க அப்படின்னா அந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் தரணுமா கூடாதா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமா கரெக்ட் தான், ஃபுட்டேஜ் கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து அந்த கிரைம் நடந்ததையோ இல்லை திருட்டு நடந்ததையோ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா சில பேர் கொடுத்துருவாங்க. சில பேர் வந்துட்டு நீங்க எப்படி வந்து எங்களை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ரைட்ஸ் எல்லாம் பேசுவாங்க. இப்போ போலீஸ் வந்துட்டு உங்க வீட்லயோ இல்ல அந்த ஃபுட்டேஜ் இருக்க வீட்லயோ போயிட்டு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எவிடன்ஸ்க்காக அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் வந்துட்டு அந்த ஃபுட்டேஜோட காப்பியை வந்துட்டு போலீஸ்க்கு தந்துதான் ஆகணும். இதுதான் சட்டம். இன்கேஸ் தராம இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் வந்து லீகலா தான் அதை அப்ரோச் பண்ணி ஆகணும். அந்த போலீஸ் வந்து அந்த ஹவுஸ் ஓனர் கிட்டயோ இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் கிட்டயோ வந்து ஃபுட்டேஜ் கேட்கறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஃபார்மலா ஒரு லெட்டர் வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணிருக்கணும். என்னன்னா என்ன இஷ்யூக்காக இந்த ஃபுட்டேஜ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா சம்மன் அனுப்பணும். இது கேஸோட சீரியஸ்னஸ் பொறுத்து தான் இருக்கு. போலீஸ் வந்து டைரக்டா போய் சும்மா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கலாமா, இல்லை வந்து லீகலாக தான் மூவ் பண்ணணுமா அப்படின்றது. இன்கேஸ் போலீஸ் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபுட்டேஜ் கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துருங்க. இல்லை வந்து இது ஹவுஸ் ஓனரோட இல்லை ப்ராப்பர்ட்டி ஓனரோட உரிமை மீறலாக இருக்குது, இல்லை வேற மாதிரி ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது லீகலாக ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ இந்த ஃபுட்டேஜ் சம்மந்தமாக நீங்கள் வந்து போலீஸையோ கவர்மெண்ட்டையோ வந்து பகச்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இதை எவிடன்ஸாக எடுத்துக்கிட்டாங்க, கன்சிடர் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னா அதை தராத ஒரு பர்சன் கிட்டயோ இல்லை ப்ராப்பர்ட்டி ஓனர் கிட்டயோ கடுமையாக சட்டம் இருக்குது, அவங்கள வந்து பனிஷ் பண்ணுறதுக்கான சட்டம் இருக்குது.
ஸோ அதனால் கேட்டாங்கன்னா நம்ம கொடுக்கறது தான் நல்லது. இல்லை அது ரொம்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேணால் நம்ம லீகலாக அதை ஆக்ஷன் எடுக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், சரி இந்த CCTV ஃபுட்டேஜ்லாம் வந்து எவிடன்ஸாக எடுத்துப்பாங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அந்த CCTV footage வந்து நம்ம கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்புற மாதிரி இல்லை, ஏதோ எடிட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னா எக்ஸ்பர்ட் கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவாங்க, இது ஏதாவது எடிட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அந்த நேரு படம் மலையாளம்ல வந்துச்சு, அதை பார்த்துருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் பில்டிங்லேயோ எங்கேயாவது நீங்கள் CCTV camera install பண்ணுறீங்கன்னா லோக்கலாக என்ன லாஸ் இருக்குது, என்ன கைட்லைன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா அது வந்து உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் போதும், பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றத மைண்டில் எப்போவுமே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட CCTV camera இருக்குது அப்படின்னா அந்த ஃபுட்டேஜ் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணணும் ஆக்சுவலாக. அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து பாஸ்வேர்ட் போட்டு சேஃபாக வச்சுக்கணும். ஏன்னா அந்த ஃபுட்டேஜை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. சரி, யாரெல்லாம் CCTV camera வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான அவசியம் இருக்குது, எனக்கு இந்த இடம் வந்து செக்யூராக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து CCTV camera நம்ம வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இண்டிகேட்டர் வச்சிருக்கணும். லைக் எப்படின்னா ஒரு சைன் போர்டு மாதிரி வச்சுக்கணும், இந்த இடத்துல CCTV camera இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் நான் வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக தான் CCTV camera வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிடன் கேமராஸ், அதாவது spy கேமராஸ் கூட வச்சுக்கிறாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வச்சிருக்க CCTV camera வந்துட்டு ஆப்போசிட் வீட்லேயோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்க ஜன்னலையோ டோரையோ பார்த்த மாதிரி இருக்கு, அப்படி இல்லை உங்கள் வீட்டை பார்த்த மாதிரி யாராவது கேமராஸ் அப்படி வச்சிருக்காங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனால் முதல்ல சொன்னால் நாமக்கல்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னா இந்த மாதிரி போய் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, அவர் வச்சிருக்க CCTV camera வந்து எங்கள் ஜன்னலை பார்த்த மாதிரி இருக்குது, எங்கள் ப்ரைவேசிக்கு வந்து அது இடைஞ்சலா இருக்குது, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் கிட்ட கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க, ஆக்சுவலாக அந்த கேமரா வந்துட்டு அவங்க வீட்டை பார்த்த மாதிரி தான் இருக்கா, அது ஏதாவது ரெக்கார்ட் பண்ணியிருக்கா, அவங்க ப்ரைவசியை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, இவங்க சும்மா போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ நம்ம ஸ்பை கேமராக்கு வரோம். நம்ம நிறைய வெளியே போய் தங்குறோம் இல்லை ஏதாவது ஹோட்டலில் தங்குறோம் அப்படின்னா நமக்கே தெரியாம சில spy கேமராஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் CCTV camera அப்படி கிடையாது, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அந்த CCTV camera footage வச்சு கூட நிறைய கிரைம்ஸ் வந்துட்டு ரிசால்வ் பண்ணியிருக்காங்க. உலகத்திலே சைனா தான் வந்து CCTV camera அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க கேமராஸ் என்ன பண்ணுதுன்னா அந்த ஃபுட்டேஜில் இருக்க பீப்புளோட ஃபேஸை வந்து அக்யூரேட்டாக கேப்சர் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஆனால் CCTV கேமரானால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி பெருசாக இருக்கிறதுனால நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும் இந்த இடத்துல தான் கேமராஸ் வச்சுருக்காங்க. ஆனால் கண்ணுக்கே தெரியாத ஸ்பை கேமரானால நமக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை அதிகம். அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ நீங்கள் கேமரா வச்சுருக்கீங்களா? அப்படி கேமரா வச்சுருந்தீங்க அப்படின்னா கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் இன்ஸ்டால் பண்ணீங்களா? உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்து ஃபுட்டேஜ் கேட்டிருக்காங்களா, இல்லை நீங்கள் யாருக்கிட்டையாவது போய் ஃபுட்டேஜ் கேட்டிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லா கேமரா அவன் பக்கம் திருப்பு. அட, நம்ம ஹோட்டல்ல எதுன கேமரா? டேய், நம்ம கண்ணு தான்டா கேமரா. ஓஹோ, எல்லார் கண்ணையும் அவன் மேல போக்கஸ் பண்ணுங்கடா. அவன் நம்ம கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு பாத்துறலாம்.